கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடன் பேச இருக்கும் வார்த்தை மத்தேயு 6வது அதிகாரம் 19 மற்றும் 20 வசனங்கள். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடர் கன்னமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுவதும் இல்லை. ஆமேன். ஏசப்பா நம்மளுக்கு இந்த வசனத்தின் மூலமா என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நம்மளுடைய பொக்கிஷங்களை வந்து பூமியில சேர்த்து வைக்கக்கூடாது. பொக்கிஷங்கள் என்னென்ன நம்ம பூமியில சேர்த்து வைப்போம்? அதை நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய காசா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இல்லை நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய நகைகள், விலை உயர்ந்த பொருட்களா இருக்கலாம். அதெல்லாம் ஒரு நாளைக்கு அழிஞ்சிரும். அப்படி இல்லைன்னா நம்ம அதை விட்டு போயிடுவோம். அப்படியும் இல்லைன்னா திருடர்கள் கூட அதை வந்து திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஏசப்பா இங்க நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, பரலோகத்துல வந்து நம்மளுடைய பொக்கிஷங்களை வந்து சேர்த்து வைக்கணுமா. பரலோகத்துல எப்படி நம்மளுடைய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறது அப்படின்னா, ஏசப்பா நம்மளுக்கு என்னென்ன கற்றுக் கொடுத்துருக்காங்க? ப்ரேயர் பண்ணுறது, ஜெபம், பைபிள் வாசிக்கிறது, யார் யாருக்கு உதவி தேவையோ அவங்களுக்கு பண்ணுறது, இதை மாதிரி காரியங்கள்லாம் பண்ணோன்னா நம்மளுடைய ஜீவ புஸ்தகத்தில் நம்மளுடைய பேர் எழுதப்பட்டு நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போவோம். அப்படி இருக்கையில் நம்ம அந்த பரலோகத்தில் வந்து அங்கே எங்கே திருடர்களும் இருக்க மாட்டாங்க, இல்லை அங்கே அதை அழிக்கிறது கூடயே எந்த விரோதமான காரியங்களும் அங்கே வந்து இருக்காது. ஸோ நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பரலோகத்தில் நம்மளுடைய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறக்கூடிய முயற்சிகளை நம்ம எடுப்போம். இன்றையிலிருந்து நம்ம அந்த முயற்சி எடுப்போமா? மகா கிருபையும் இரக்கம் கொண்ட எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவர் இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவர் இந்த நாளில் கூட ஆண்டவர் இந்த நல்ல வேலையை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்போ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்போ பூமியில் எங்களுடைய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காமல் பரலோகத்தில் உமக்கு பிரியமான வகையில் எங்களுடைய பொக்கிஷங்களை நாங்கள் சேர்த்து வைக்கிறதுக்குரிய ஆண்டவரே அந்த கிருபை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அப்போ நாங்கள் எப்போ எப்பெல்லாம் என்னென்ன காரியங்கள் பண்ணணுன்றதை ஆண்டவரே உம்முடைய ஆவியானவரின் மூலியமாக கூட எங்கள் கூடயே இருந்து எங்களை வழி நடத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த எளிய ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.